ப்ரோ, நீ என்ன சொர்க்கத்தை காமிக்கிற? நான் காமிக்கிறேன் பாரு சொர்க்கத்தை.
வைங்க, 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 ஃபோட்டோ பிடிங்க, பிடிங்க. அப்படியே, அப்படியே, அப்படியே. அப்பா. பயங்கரமா இருக்குது.
100 ரூபா கொடுத்துருவாங்க. என்ன? தோ குஸ்கா இருக்கே. உங்களுக்கு ரெண்டு குஸ்காவா? ஒரு 100 ரூபா கொடுத்துருவாங்க போலாம், உள்ள போயிட்டு. உள்ள போயிட்டு ஒரு 100 ரூபா கொடுத்துருவாங்க. கட்டியாச்சு. ஓடியா, ஓடியா, ஓடியா.
இனிமே ஆஃப் ரோடு தானா?
ரோடு தான் போடுவாங்க. நோண்டி எடுத்து வெளியே கிடாச்சிட்டேன். வேற மண்ணு போட்டு, அந்த மாதிரி போட்டுட்டாங்க.
பின்னாடி தண்ணி அடிக்குமா?
ஆஹா, அதெல்லாம் அடிக்காது, அடிக்காது. அதெல்லாம் அந்த இது போட்டேன். தண்ணி குறைஞ்சிட்டு இருக்குது. ஒரே மாதிரி இருக்குது.
தண்ணி கம்மி. ஸோ மக்களே, அங்கே போயிட்டு இருப்பார் தண்ணி, தெரியுதுங்களா? ஸோ இது அந்த நீர்வீழ்ச்சியான தான் போக போகிறோம். அதுலேருந்து வர்ற தண்ணி தான் இது.
நிறைய பேர் போயிட்டு தான் இருக்காங்க. நாம் இப்போது இங்கேருந்து இந்த வழியில் தான் போகணும். ஸோ நானும் என் நண்பரும் தான் போயிட்டு இருக்கோம். பிரியாணி வாங்கிட்டு போயின்னு இருக்கோம். ஸோ குளிச்சுட்டு அப்படியே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். இங்கவே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். ப்ரோ, நீ என்ன சொர்க்கத்தை காமிக்கிற? நான் காமிக்கிறேன் பாரு சொர்க்கத்தை. தண்ணி அங்கே போயிட்டு இருக்கு மக்களே. நண்பர் முன்னாடி போயிட்டாரு. இங்கவே பார்த்தீங்கன்னா மூணு இடம் இருக்காம் நீர்வீழ்ச்சி. அதில் ஒரு இடத்த தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ நீங்கள் இந்த அருவிக்கு வந்திருக்கீங்களா? அப்படி வந்திருந்தீங்கன்னா, யாருமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வீடியோ எடுத்து போடல. ஆனால் நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் போட்டுன்னு இருக்கோம். தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே பியூராக வந்துட்டு இருக்கு. எங்கே ப்ரோ?
ஃபேமிலியாக வந்தால் அங்கே குளிக்கலாம்.
ஃபேமிலி வந்தால் மட்டும் இங்கே சேஃபான இடத்துல குளிச்சிக்கலாம் அப்படின்னு நண்பர் சொல்கிறாரு.
அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்
அப்படியே இங்கே வந்தாங்கன்னா அப்படியே கொட்டுது பாருங்க. அப்படியே போயிட்டே இருக்கு. இப்போ மக்களே, பார்த்தீங்களா எப்படி போயிட்டு இருக்கு? இன்னும் நம்ம கீழே போக போகிறோம். கீழே தான் அந்த நீர்வீழ்ச்சி ஊற்றுதாம். அங்கே கூட்டின்னு போகிறாரு நண்பர் தான். சரி, வாங்க போகலாம். ப்ரோ, ப்ரோ, இதில் தான் போகணுமா? இதில் தான் போகணுமா ப்ரோ? இதெல்லாம் வர முடியாது ப்ரோ. நிஜமா என்னால் வர முடியாது. ஜெய் சறுக்கினே போயிட்டாரு. எப்படி ப்ரோ போன? சறுக்கிட்டு.
அவ்வளோ சீக்கிரம்லாம் பிக்காது அந்த மரம். நல்லா ஹெவியாக தாங்கும் அந்த மரம். இங்கே பாருங்க. இது ஒரு அப்படியே பஞ்சு டைலாக் எதுன்னு சொல்லி.
மக்களே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரணும். இல்லைன்னா இங்கே பாருங்க, இந்த வழியில் தான் வந்தாகணும். நீங்கள் வரதா நீங்கள் சேஃபாக மேலே இருந்துருங்க. போ ப்ரோ.
என்ன பண்ண, கால் வச்சே ஓடி வந்துருங்க.
ஏன் ப்ரோ? இந்த கால் தான். ஓ அம்மா, சேசிங்கு ஜம்பிங்கு எல்லாமே உண்டு இங்கே வந்தீங்கன்னா. இதுக்குள்ளே போகணுமா? சரியா போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ சில்னஸாக இருக்கு, செம்ம கூலிங்காக இருக்கு. தடுமாறுதே. எனக்கே இந்த இடம் தெரியாது. நண்பர் தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடம் இருக்கு, மக்களுக்கு வந்து காமிங்க சொன்னதுனால ரிஸ்க் எடுத்து வந்துட்டு இருக்கேன். எல்லாம் உங்களுக்காக தான். பாறை பாருங்க, அப்படியே பல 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 பலன்னு இது. இப்போ மழை கொஞ்சம் இல்லை, கம்மியாயிடுச்சு. அதனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுவே அதிகம்தான் இருக்கு. ஆமா. ஆ bro, O O O O bro, this is not bro. உடச்சிக்கு போகுது ப்ரோ. ஆ, உடச்சிக்கு போகுது.
ஃபுல்லாக உடையாது, இந்த வாரம் நல்லா தாங்கும்.
தாங்குமா? ஓ சொல்கிறீங்க. போகும்போது எப்படி ப்ரோ? அப்பா
போகும்போது அங்கே இன்னொரு வழி இருக்கு, அப்படியே அதில் போயிடும்.
சரி ஓகே. இதில் வாய்ப்பே இல்லை, இல்லை வர முடியாதுன்ற. பின்னாடி பார்த்தா வேற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக சான்ஸே இல்லை. எங்க நண்டா? கல்லில் அடியில் இருக்கும்.
இதெல்லாம் நண்டு நிறைய இருக்கும், அதோ பாருங்க, அதோ.
ஆமாம் மக்களே, தெரியுதுங்களா நண்டு? அங்கே பாருங்க, சும்மா படுத்துன்னு தூங்கிட்டு இருக்கு. அப்படியே இங்கே பாருங்க. ஐயோ தெரியலையே. ஆ தெரியுதுங்களா? இங்கே ஒருத்தன் உக்காந்து இருக்கான் பாருங்க. நிறைய நண்டு இருக்கு. அதுக்கெல்லாம் டைம் இல்லை எனக்கு. சாப்பிட்லாம் மக்களே, ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டே ஆகணும். பசி உயிர் போகுது. ப்ரோ எங்கே ப்ரோ போன விட்டு?
காட்டு வழி பாதை. காட்டுக்குள்ளே குரங்கு மாரி தாவி தாவி போயிட்டே இருக்காரு. ஆனால் நம்மளால தான் போகவே முடியல. வீடியோ வேறு எடுக்கணும்ல. ஊத்துது பாருங்க, எங்கே பார்த்தாலும் தண்ணி. அடாடாடாடாடா, கொஞ்சம் தவறி விழுந்தா கூட மண்டை பொளந்துரும். மேன் வர்சஸ் வைல்டு மாரி போயிட்டு இருக்கோம் நாங்கள். அப்படியே இங்கே பாருங்க, காட்டு. ஐயோ, எல்லாம் மரசு இருக்கு, செம்மையாக இருக்கு. அப்படியே சுற்றிரும் காடு. இப்போ நான் இந்த பள்ளத்தில் இறங்க போகிறேன். கொஞ்சம் கேமரா ஆஃப் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா தவறி இதில் தான் விழுவேன். அந்த பள்ளத்துலேருந்து இறங்கி தப்பிச்சு வந்துட்டேன். அவ்வளோதான், ஃபைனலாக அருவிக்கு வந்தாச்சு. நண்பருங்க தான் நின்று இருக்காரு. இங்கே பாருங்க. அடா அடா.
வேணாம்னு நினைக்கிறேன்.
என்ன ப்ரோ? அது ஊற்றிட்டு இருக்கு பாருங்க. இந்த மாரி இடம் உங்களுக்கு யாருன்னா காமிச்சிருக்காங்களா? அதுவும் நம்ம ஏரியாவில். எங்கே ப்ரோ இப்போ?
போகலாமா?
ஆ, இதுலையா?
எல்லாம் போகணும்.
அவ்வளோதானா?
கீழே அந்த இது.
சரி ப்ரோ, நம்ம இங்கே தான் குளிக்க போகிறோம், கீழே போயிட்டு.
அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க.
நட ப்ரோ, அப்படியே. ப்ரோ, நான் வந்த வழி பாருங்க. அப்படியே மரத்துக்குள்ளெல்லாம் பூந்து வந்தேன். இப்போ அப்படியே செங்குத்தாக அப்படியே கீழே இறங்குறோம் நம்ம. ரொம்ப கஷ்டம்தான். செங்குத்தாக இருக்கு. சவுண்டு சும்மா எக்கச்சக்கமாக கேட்டு இருக்கு. வழி பாருங்க அப்படியே.
அம்மா, முடியலடா சாமி. கொஞ்சம் ஸ்லிப்பாகி விழுந்தோம், நம்ம கீழே தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஐயோ, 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 ஐயோ. என்ன ப்ரோ? இந்த பாருங்க, நெருங்கிட்டோம் மக்களே, நெருங்கிட்டாச்சு. நம்ம வந்த வழி பாருங்க, எவ்வளோ செங்குத்தாகுது. ஸோ, இன்னும் இறங்கணும். அங்க பாருங்க, சல சல சலன்னு ஊத்திட்டு இருக்கு தண்ணி. ப்ரோ, வேர்த்து ஒழுகுது ப்ரோ. ஆனா
இறங்கும் பாதை கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும்.
ஏன் ப்ரோ, கரெக்டாக பாருங்க, இந்த இடத்துல முளைச்சிருக்கு வேரு. இறங்குறதுக்குன்னே, நம்ம பிடிச்சி இறங்குறதுக்குன்னே இருக்கு. இங்க பாருங்க. அடா டா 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 டா. செம்ம. அதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சுன்னு இருக்கணும். ஆனால் நான் இதில் இறங்குறதுக்குள்ள என்ன ஆக போகிறேன்னு தெரியல. இதில் பிடிச்சி தான் இறங்கணுமா? நான் இறங்கிட்டே காமிக்கிறேன், ஏன் ரிஸ்க்கு. மக்களே, ஃபைனலாக வந்துட்டோம். சோபா, இங்க பாருங்க, இதுல இருந்து அப்படியே ஊத்துது. முடியல. வேர்த்து ஒழுக அப்படியே வந்த மக்களே. செம்மையா இருக்கு. அடடடடடடா. அங்கிருந்து ஒழுகுது பாருங்க. குளி ப்ரோ, குளி.
சூப்பரா இருக்கும். வந்து பாருங்க, மிஸ் பண்ணாம.
இது கீழேயும் போகுது தண்ணி. சொல்லு ப்ரோ, சொல்லு ப்ரோ. இங்க பாருங்க, இந்த வானவில் எப்பவுமே தெரியுமா இந்த வானவில்? நீங்க வேற வானவில்லாம் நினைச்சுக்காதீங்க, சரியா தெரியுது. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா, அப்படியே இங்க கீழே தண்ணி போயிட்டு இருக்கு. நண்பர் குளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. <laughs> ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றோம். மக்களே, ரொம்ப பசியாக இருக்குது. அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு சாப்பிட்றலாம். இன்னைக்கு ஒரு புடி. வாவ், இங்க பாருங்க, அப்படியே தலை மேலே ஊத்துற மாரி இருக்கு. செம்ம. சாப்பிட்றலாமா ப்ரோ? காமி ப்ரோ மக்களுக்கு. இங்க, இங்க.
ஓகே.
வாவ்.
ரெண்டுமே பிரிச்சிடலாம்.
பிரி ப்ரோ, பிரி ப்ரோ. செமையா இருக்கு. சரியான பசி, சாப்பிட வேண்டியதுதான்.
வைங்க, வைங்க, வைங்க. போட்டோ பிடிங்க, பிடிங்க. அப்படி, அப்படி, அப்படி. நல்லா.
இந்த மாரிலாம் யார் சாப்பிட்டு இருக்கீங்களோ எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க தயவு செஞ்சு. அதே மாதிரி இந்த பிளேஸுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. நான் யாருமே வந்து வந்ததில்லன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் யாரும் வீடியோ போட்டதில்ல. நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன். சொல்லு ப்ரோ, சாப்பிடு ப்ரோ.
சாப்பிடலாம். இதெல்லாம் வீடியோ
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே. சரி, ஓகே. சூப்பர்.
எப்படி ப்ரோ இருக்கு?
பக்கவா இருக்கு. முட்டை. பிரமாதம்.
ஆமா ப்ரோ. இப்போ நண்பர் குளிக்க போறாரு. Ready bro, come on. அடாடாடாடா. செம்ம என்ஜாய்மெண்ட். அந்த தண்ணியில நில்லு ப்ரோ. ப்ரோ.
மக்களே, நண்பர் பார்த்தீங்கன்னா ஜாலியாக குளிச்சுன்னு. இங்க பாருங்க, என்ஜாய் பண்றாரு.
பயங்கரமா இருக்கு தண்ணி.
குளி ப்ரோ, குளி ப்ரோ, நீ ஜாலியாக இருக்கிறாரு மக்களே. கண்டிப்பா நீங்களும் வந்தீங்கன்னா செம்மையா என்ஜாய் பண்ணலாம். இங்க பாருங்க, வேற இடத்துக்குலாம் போனா அமௌண்ட் கேட்பாங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்க இயற்கையான ஒரு தண்ணி வேற மாதிரி இருக்குது. ஆனா என்னால் தான் குளிக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த மாதிரி இடத்துக்கு வரணும்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிங்காரப்பேட்டையிலேருந்து புதூர் நாடு லொக்கேஷன் சொல்ல மறந்துட்டேன், சாரி. சிங்காரப்பேட்டை டு புதூர் நாடு மேலே வழியில் ஒரு சிங்காரப்பேட்டையிலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 9-10 கிலோமீட்டர் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஸோ அங்கே வந்தீங்கன்னா இந்த போகிற வழியில் விசிட் பண்ணி பாருங்கள், ஒரு புதிய அனுபவம். இயற்கையில் அருமையான ஒரு பிரியாணி, இந்த கூடவே ஒரு முட்டை, கூடவே அருவி, இந்த மாரி யாருக்கு தான் கிடைக்கும். ஓகே மக்களே, இதேமாரி நெக்ஸ்ட் ஒரு வ்ளாக்ல மீட் பண்ணுறேன். பாய்.